ஒரு மனிதன் அமல்களுடைய விஷயத்தில் மனைவிக்கு அவன் கற்றுக்கொடுக்க வேண்டிய அவன் கடைபிடிக்க வேண்டிய விடயங்கள் இருக்கிறது ஒரு கணவனாக இருந்து கொண்டு மனைவிக்கு அவன் முதலாவதாக நான் ஏவுவதற்கு முன்னால் நான் செய்து காட்டி அவளை பழக்கப்படுத்த வேண்டும் நான் அவர்களுக்கு சொல்லுவதற்கு முன்னால் நாங்கள் செயலிலே கொண்டு வர வேண்டும் கணவன் என்பவன் சட்டத்தை சொல்கின்ற அதிகாரத்தை செலுத்துகின்ற ஒரு இடத்தில் இல்லாமல் தான் செய்து மனைவியை செய்ய வைக்கிற ஒரு நிலைக்கு முன்மாதிரியாக மாற வேண்டும் ரசூ சல்லா செல்லம் முன்மாதிரியாக இருந்துதான் தான் திருத்தினார்களே தவிர முன்மாதிரியாக இருந்துதான் அந்த பெண்ணை நெறிப்படுத்தினார்களே தவிர அவர்கள் ஒரு பொழுதும் அதிகாரத்தினால் நெறிப்படுத்தவில்லை அப்ப முன்மாதிரியாக இருக்க வேண்டும் கணவன் ஒரு முன்மாதிரி எனவே அன்புக்குரிய சகோதரிகளே சகோதரிகளை தாய்மார்களே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு கணவன் என்பவன் அமல்களின் விஷயத்திலே ஐந்து நேரம் தொழுகையின் விஷயத்தில் குரானுடைய விஷயத்தில் இபாதத்துடைய நோன்பு விடயத்தில் ஜக்காத்துடைய உடையத்தில் சதக்காவுடைய உடையத்தில் தர்மத்துடைய விடயத்தில் எல்லா இபாதத்துக்களுடைய விடயத்திலும் கணவன் முன்மாதிரியாக இருக்கணும் இவர் அடிப்படையான கடமை ஒரு பொறுப்பு மனைவி பார்த்து நான் என்னுடைய கணவனை போல நானும் அமல் செய்யணும் என்று சொல்லி மனைவி அதன்பால் ஈர்க்கப்பட வேண்டும் கணவனை உன்மாதிரியாக எடுத்து மனைவி செயல்பட வேண்டும் இவர் தொழுகையும் இல்லை ஒன்றும் இல்லை ஆனா மனைவி தொழனும் எதிர்பார்க்க முடியாது இவர் இபாதத்தும் இல்லை நோம்பும் இல்லை குரானும் இல்லை ஆனா மனைவி தொழணும் இபாதம் செய்யணும் நோம்பு வைக்கணும் எதிர்பார்க்க முடியாது அப்ப எனவே இது வந்து அதிகாரம் செலுத்துகிற ஒரு விடயம் அல்ல கணவன் மனைவி உள்ள இந்த உறவு என்பது அதிகாரம் செலுத்துவதில் இல்லை மாற்றமாக அன்பினால் இருவரும் அமல் செய்ய வேண்டும் ரசூ என்ன சொன்னாங்க ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக எப்படிப்பட்ட கணவன் மனைவி நடி நிசில் எழும்புறாங்க கணவன் எழும்புகிறார் கணவன் எழும்புகிறார் எழும்பி இவர் தொழுவதற்காக பார்க்கிறார் மனைவியையும் தட்டி எழுப்புகிறார் மனைவி எழும்பவில்லை தண்ணீர் அப்படி ஒரு சொட்டு தொழிக்கிறார் தொழிச்ச உடனே மனைவி எழும்பி ரெண்டு பேரும் சேர்ந்து தொழுகிறாங்கண்டா இவர்களுக்கு அல்லா ரஹ்ம செய்வானாக சொன்னாங்க சுஸ்தார அதே இது மனைவிக்கும் சொன்னாங்க மனைவி எழும்புறாங்க நடுநீசில தொழுகிறதுக்காக கணவன் தூங்குகிறார் கணவனை தட்டுகிறார் கணவன் எலும்ப இல்லை ஒரு சொட்டு தண்ணீரை தொளிக்கிறாள் அப்ப கணவன் எழும்புகிறார் இப்ப ரெண்டு பேரும் எலும்பி தொழுகிறாங்கண்டா இந்த கணவனுக்கும் மனைவிக்கும் அல்லாஹ் ரஹமத் செய்வானாக என்று அல்லாஹுடைய தூதர் சரதரசு சொன்னாங்க இப்ப நாங்க மனைவிக்கு தண்ணி தொளிக்கிறோம் சரி மனைவி எங்களுக்கு தண்ணி தொழிச்சா என்ன நடக்கும் வீட்டுல ஆனா ரசூல்லா சொன்னாங்க இது ரஹமத்தை கிடைக்கிற அல்லாவுடைய ரஹமத்து கிடைக்கிற ஒரு வேலைண்டு அப்ப இந்த இடத்துல புரிஞ்சு கொள்ளும் முன்னடா கணவன் இபாத செய்யலன்னா மனைவி கணவனுக்கு ஓடர் போடுறதுக்கு நீ தொழு நீங்க தொழுங்க என்று சொல்றதுக்கு அதிகாரம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது நல்ல வேலை கொள்ளுங்க மனைவிக்கு அதிகாரம் கொடுக்கப்படுது நீங்க தட்டுங்க தண்ணிய தொழில எழுப்புங்க விஷயத்துல உங்களோட சேர்த்துக் கொள்ளுங்க நீங்க தொழுற மட்டுமல்ல என்று சொல்லி மனைவிக்கும் இந்த இடத்துல அதிகாரம் கொடுக்கப்படுதுண்டா அந்த இடத்துல கணவன் இருக்கணும் அந்த இடத்த கணவன் கொடுக்கணும் என் மனைவி தண்ணிய தொழிச்சா என் மனைவி எனக்கு ரஹ்மத்தை பெற்றுத்தர போகிறாள் என்று சந்தோஷத்தோட எழும்புற கணவனாக இருக்க வேண்டுமே தவிர கோபத்தோடு எழும்பி நாலு கடினமான வார்த்தைகளை சொல்கிற கணவனாக இருக்கக்கூடாது என்பதை இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்போ எதை காட்டினாங்க கணவன் என்பவன் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் ஒரு முன்மாதிரி கணவனாக இருக்க வேண்டும் எனவே அன்புக்குரிய சகோதரர்களே இபாதத்துடைய விஷயத்தில் கணவன் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த செய்தி எங்களுக்கு மிக அழகாக சொல்லி தருகிறது அதே போன்றுதான் கணவன் என்பவன் ஈமான்ல அகிதாவுல இவாதத்துல தொழுகையில வணக்க வழிபாடுகள்ல இப்படி அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லா விடயங்களிலும் இவன் சரியாக இருக்க வேண்டும் மனைவிக்கு இவன் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் நான் நாலு செஞ்சா மனைவிட்டு ஆற எதிர்பார்க்க கூடாது நான் நாலு செஞ்சா மனைவிட்டு மூணு எதிர்பாருங்க நாலு எதிர்பாருங்க நான் என்னோட சவனாயிருக்கணும் அல்லது கீழே இருந்தாலும் பரவாயில்ல ரசூஸ் அல்லாசலம் இரவு முழுக்க தொழுவாங்க நாய் தூங்கிட்டு தான் இருப்பாங்க கடைசி நேரத்துல ஆயிசனாய் வித்திர தொழிற்று நேரம் தட்டி விடுவாங்க கடைசி அலும்பி தொழுவாங்க இது பண்பாக இருந்து ரசூ செல்லா செல்லம் தொழுவாங்க இன்னொரு செய்தி தொழுவாங்க நீண்ட நேரம் தொழுவிட்டு கடைசியாக பார்ப்பாங்க ஆயிஷா நாய் முழிச்சிட்டு இருந்தா பேசிட்டு இருப்பாங்க ஆயிசனாய் தூங்கி இருந்தால் அவங்களும் தூங்கிடுவாங்க அன்புக்குரிய சோதரர்களை நாங்க நினைப்போம் அன்புக்குரிய சோதர்களை இதுதான் ரசூசல்லுடைய வழக்கு ரசூ சல்லாசனுடைய வழக்காரம் இதுதான் ரசூலாட வழக்கமான செயல்பாடு இதுதான் அப்ப எனவே ரசூசல்லி செல்லம் அவர்கள் நூறு வீதம் விவாதத்தில் ஈடுபட்டு விட்டு மனைவிட்ட நூத்தி இருபது வீதம் எதிர்பார்க்க இல்லை நாங்க அதுக்கு மாற்றமா எதிர்பார்க்கிறோம் நாங்க நூறு வீதம் இருந்தா மனைவியை நூறு வீதம் கொண்டு வர முயற்சி செய்யுங்க எண்பது வீதம் இருக்கிறாங்களா அலம் இன்னும் படிப்படியாக முன்னேற்ற முயற்சி செய்யுங்கள் இதை நாங்கள் ஆழமாக புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் முதலாவதாக இந்த பகுதிகளை புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும்